வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிவாயு விலை குறைவதற்கான மகிழ்ச்சி தகவல் லேப் எரிவாயு நிறுவனம் அறிவிப்பு. தேங்காய் இறக்குமதி தொடர்பில் பிரச்சனை, புதிய ஒப்புதல் நடைமுறை. அரசு நிறுவனங்களின் சைபர் பாதுகாப்பு புதிய தீர்மானம். நாட்டில் சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மையத்தை ஸ்தாபிப்பதற்கு இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவு தீர்மானித்துள்ளது. இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தம்னுபல இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் அரசு நிறுவனங்களின் வலைத்தளங்களை சைபர் தாக்குதலில் இருந்து பாதுகாக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மையம் முதற்கட்டமாக 40 அரசு நிறுவனங்களின் வலைத்தளங்களை சைபர் தாக்குதல்களில் இருந்து பாதுகாக்கும் செயற்பாட்டை முன்னெடுப்பதாக அவர் கூறியுள்ளார். கடந்த காலங்களில் அரசு நிறுவனங்களின் வலைத்தளங்களை சைபர் தாக்குதல்கள் குறிவைத்து தாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் எரிவாயு விலைகள் ஏற்று இறக்கமாக இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் பொதுமக்களுக்கு மலிவான விலையில் எரிவாயு வழங்கப்படும் என லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கையெழுத்திடும் நிகழ்வில் லேப்ஸ் எரிவாயு குழும தலைவர் நிர்வாக அதிகாரி நிரோசன் ஜி பீரிஸ் தெரிவித்தார். மேலும் நிறுவனத்தின் நிர்வாக அதிகாரி எரிவாயு பற்றாக்குறை இல்லை, தற்போது ஹம்பாந்தோட்டை முனையத்தில் 20,000 மெட்ரிக் லேப் எரிவாயு இருப்பதாக கூறினார். இதனுடன் ஜனவரி மாதத்தில் எரிவாயு விலை திருத்தம் செய்யப்படவில்லை என்றும் இம்மாதம் எரிவாயு விலை பழைய விலையில் தொடரும் எனவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மறு ஏற்றுமதி நோக்கங்களுக்காக 200 மில்லியன் தேங்காய்களுக்கு சமமான தேங்காய்பால், மாவு மற்றும் குளிர்ந்த தேங்காய் சொட்டுக்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் என்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த இறக்குமதி தொடர்பான பிரச்சினையை தெளிவுபடுத்தும் வகையில் எவ்வாறாயினும் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குவது என்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான நடவடிக்கைகள் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் செயலாளரும் கைத்தொழில் அமைச்சின் செயலாளரும் ஒரு குழுவை அமைத்துள்ளனர். அதன் பின்னர் அந்த குழுவின் ஒப்புதலின்படி தேவையான இறக்குமதிகள் செய்யப்படும். இதன்போது பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு, கைத்தொழில் அமைச்சு, தென்னை ஆராய்ச்சி நிறுவனம், தென்னை சாகுபடி திணைக்களம், தென்னை மேம்பாட்டு அதிகார சபை மற்றும் இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனம் ஆகிய அமைப்புகள் இணைந்து அண்மையில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.